காடு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளாச்சுன்னா ரொம்ப வருஷம், பதினாறு வருஷம் ஆச்சு. பதினாறு வருஷம் கழிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ இப்போ தான் பார்க்குறேன். இது கள்ளி செடி வந்துட்டு எங்கள் அப்பா வீட்டில் வந்து இந்த செடி வந்து காட்டில் வந்து ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். வந்து இது ஃபுல்லாக அடப்புக்கு வைப்பாங்க. எங்கள் காட்டில் ஃபுல்லாக அப்படி தான் சைடு அப்படியே சைடு கார்னர் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இங்கே இந்த ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இது பார்க்க நல்லா அழகாக இருக்குது. வந்து இதை கழிச்சு கழிச்சு விடணும். வந்துட்டு கழிச்சு கழிச்சு விட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து எந்த ஒரு தொந்தரவும் ஆடு மாடு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு வேலி மாதிரியே வச்சுப்பாங்க, வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு தான் அந்த கள்ளி. இது சப்பாத்தி கள்ளி கிடையாது, இது ஒரு கள்ளி. இதில் பழம் வருமா அப்படிங்கிறதுல எனக்கு தெரியல, நான் வந்து பார்த்ததெல்லாம் கிடையாது பழம் இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த செடி பார்த்துக்குங்க. இது வந்து ஆனாப்பழம் செடி வந்து இதில் ஆனாப்பழம் இருக்கும். இது ஆனாப்பழம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த பழம் எப்படின்னா இருக்குனாக்கா இந்த நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நெல்லிக்காய் கலர்லலாம் அழகாக குண்டு குண்டாக இருக்கும் வந்து. ஸோ பார்க்கவே கண்ணை பறிக்கும், அட்ராக்டிவாக இருக்கும் வந்து, அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த இப்போ வந்து பழம் கிடையாது. இது வந்து சீசன் சீசனல் டைமிங்கில் தான் இது வந்து பழம் இருக்கும். ஸோ அதனால் வந்து இதுக்கு பழம் இப்போ இல்லை. அப்படியே இது வரையும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுலேருந்து பின்னாடியே வந்தால் மூஞ்சி கிழிச்சு விடுவாங்க. அப்படி பாருங்க, இது ஃபுல்லாக அதுலேருந்து அப்படி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வரையும் ஃபுல்லாக இந்த இடம். இதுதான் வியூ, இதுதான் வியூ. இப்போ இது வந்து நீ போ, இங்க வா, நீ போயிட்டு இது பண்ணி நிதிஷ் நீங்கள் ரெண்டு. ஸோ இவர் வந்துட்டு செகண்ட் சன்னு, இவர் வந்து ஃபர்ஸ்ட் சன்னு. ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க சரிங்களா? இதுதான் வந்து இது இடம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அத்தாச்சி கல். இது வந்து பாருங்க, இந்த கல் இது வரையும் இருக்குல்ல, இதெல்லாம் அத்தாச்சி கல். இதுலேருந்து அந்த கல் இருக்கிற வரையும். இங்க பாருங்க, அது வரையும் அந்த இடம் கிடையாது, இந்த இடம் வந்துட்டு கிடையாது, அவ்வளோதான்.
இதை பார்க்க பதினாறு வருடங்கள் ஆயிடுச்சு இந்த இடத்த பார்க்கறதுக்கு. ஆனால் ஒன்றுமே வந்துட்டு போடலை, வந்து எம்டியே தான் கிடக்குது. இங்கே பக்கத்தில் வந்து சோளம் போட்டிருக்காங்க போல். ஆள் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம், நாங்கள் வந்து திட்டக்குடி. ஸோ இது வந்து அரியலூர் சைடு இந்த காடு இருக்கிறது. அதனால் இங்கே வர போகிறதுக்கு டைமிங்கும் இருக்காது, இங்கே ஆளும் கிடையாது. என்னுடைய மாமியார் இருந்தாங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் இது அப்படியே தான் கிடக்குது, வந்து சும்மா தான் கிடக்குது. காடுனாக்கா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆளுன்னு ஒன்றுங்க செப்பரேட்டாக இங்கே இருந்தாகணும். ஸோ யாரும் அங்கே இல்லாத காரணத்தினால் இது அப்படியே பிளாங்காக வந்து தரிசல் காடு மாதிரி தரிசு காடு மாதிரி அப்படியே கிடக்குது வந்து. ஸோ எங்கள் அம்மா வீட்டு அம்மா அப்பா வீட்டு சைடில் இருக்கிற காடெல்லாம் நாங்கள் இந்தமாரி ஒரு காடும் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்க மாட்டோம். அதில் வந்து முத்து சோளம், பருத்தி, வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தையும் நாங்கள் வந்துட்டு போட்டுப்போம். ஸோ எங்கள் வீட்டிலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் விவசாயம் தான். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்துட்டு பார்த்துப்பாங்க. ஸோ மாடு நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு மாடு இருக்குது, அதையும் பார்த்துக்கிட்டு காட்டையும் பார்த்துக்கிட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டு சைடில் நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்த இடத்துல வந்துட்டு ஒர்க் பண்ணுறதால எங்களுக்கு வந்து வரத்துக்கு டைமிங் இல்லாத காரணத்தினால் இப்படி கிடக்குது வந்து இந்த இடம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பார்க்குறேன் இது வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். Okay, bye, see you that. Hello, bye
Bye. Bye friends. Bye. Bye.
bye bye.